இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போற கதை கொரோனா டைம்ல நடந்த சம்பவம். இது மனதை உருக்கும் கதை. இந்த கதையை நான் ரொம்ப நாளா உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதற்கான சந்தர்ப்பம் எனக்கு இப்பதான் கிடைச்சிருக்கு. ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். என்னங்க மூட்டை? ஒண்ணுமில்ல, ரேஷன் கடையில 1000 ரூபாய் கொடுத்தாங்க, அதான் கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தேன். ஓடி வந்து மூட்டையை பிரிக்கும் மனைவியை அதட்டினார் கணவர். ஏய், அதை எடுக்காத, இது நமக்கு இல்ல, இது நம்ம பொண்ணு வீட்டுக்கு. ஏன் நமக்கு வாயும் வயிறும் இல்லையா? உங்க பொண்ணுக்கு மட்டும்தான் வாயும் வயிறும் இருக்குதா? 1000 ரூபாய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, மீதியை கொடுங்க. இதுவே 1500 ரூபாய் ஆயிடுச்சு. 500 ரூபாய் கடன் சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போ எனக்கு ஆஸ்துமா மாத்திரை வாங்கலையா? அந்த உறிஞ்சிற மிஷினு இன்னும் வாங்கல, அதானே? வாங்கிக்கலாம், எப்படியும் காசு வரும்போது உனக்கு வாங்கி தரதான் போறேன். உனக்கு வாங்கி தராம வேற யாருக்கு வாங்கி தர போறேன்? ஆமா, அப்படியே வாங்கி கொடுத்துட்டாலும் நான் 6 மாசமா கேட்டுட்டு இருக்கேன். மூச்சு விட முடியல, கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கேன். அதை வாங்கி கொடுக்க முடியல. 1000 ரூபாயை வாங்கி அப்படியே மகளுக்கு மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துட்டீங்க. சரி, எப்படி போவீங்க? பஸ் வேற இல்லை, ட்ரெயினும் இல்லை, ஆட்டோவும் கிடையாது. எப்படி போவீங்க? சைக்கிள்ல போவேன். ஏன் பாதியிலே வெயில்ல சுருண்டு விழுந்து சாக்குறதுக்கா? நல்ல வார்த்தையே பேச மாட்டியா நீயே? இப்ப போக வேணாம், நாளைக்கு காலையில போய் கொடுத்துக்கலாம். இல்ல இல்ல, நான் இப்பவே கிளம்புறேன். போங்க. போலீஸ்காரன் சாமானையும் சைக்கிளையும் பிடுங்கி வச்சுக்கிட்டு உங்களை தோப்பு கரணம் போட சொல்லுவானோ இல்ல குட்டி கரணம் போட சொல்லுவானோ, நடந்துதான் வர போறீங்க. நல்ல வார்த்தையே பேச மாட்டியா நீயே? ஐயோ, துரை போருக்கு போறாரு, நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பணும். சரி கிளம்பணும், பழைய சோறு இருந்தா கொடு. அதான் மக வீட்டுக்கு போறீங்கல்ல, உங்க மக சமைச்சு வச்சிருப்பா, அங்க போய் சாப்பிட்டு வாங்க. சரி நான் கிளம்புறேன். சொன்னா கேட்க மாட்டீங்க, பட்டாதான் உங்களுக்கு புத்தி வரும். போலீஸ்காரன் உங்களை அடிச்சு உதச்சி அனுப்பும் போதுதான் நான் சொன்னது ஞாபகத்துக்கு வரும். அவர் சைக்கிளில் எல்லா மளிகை சாமான்களையும் மூட்டையாக கட்டி பின்பக்கம் வைத்து கொண்டார். ஒரு 10 கிலோமீட்டர் வந்திருப்பார். அங்கே திருவனந்தபுரம் கெடில மாற்று பாலத்தை தாண்டிய சாலையில் தடுப்பு அமைத்து போலீஸ்காரர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். மனைவி சொன்னது போல் போலீஸ்காரர்கள் சாமானையும் சைக்கிளையும் பிடுங்கிக் கொள்வார்களோ, தோப்பு கரணம் போட சொல்லி போட்டோ எடுத்து டிவியில் போடுவார்களோ, தெரியாமல் வந்துட்டோமோ, பயம் தொற்றிக்கொண்டது. அவர் அருகில் சென்ற போது ஒரு போலீஸ்காரர் தடுத்து நிறுத்தினார். என்ன பெருசு, எங்க கிளம்பிட்ட?
ஐயா, மஞ்சக்குப்பை வரைக்கும் போறாங்க ஐயா. மக வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கிட்டு போறாங்க ஐயா. சைக்கிளை ஓரமா நிறுத்து, அந்த மூட்டையை தூக்கிட்டு வா. அவ்வளவுதான், 1500 ரூபாய் மளிகை சாமான் போக போகுது. மிதிவண்டியை நிறுத்தி ஸ்டாண்ட் போட்டு மளிகை சாமான் மூட்டையை இறக்கி கீழே வைத்தார் பெரியவர். யோ பெருசு, அந்த ஜீப்புக்குள்ள இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்துருக்காரு, அவரை போய் பாரு. அவர் போலீஸ் வண்டியை நோக்கி நடந்தார். வண்டியில் வாட்ட சாட்டமாய் கூலிங் கிளாஸ் போட்ட பெரிய மீசை வைத்திருந்த அந்த இன்ஸ்பெக்டர் அமர்ந்திருந்தார். என்ன பெரியவரே, எங்க கிளம்பிட்டீங்க? ஐயா, மஞ்சக்குப்பை வரைக்கும் போறாங்க ஐயா. பொண்ணு அங்க இருக்கு, மாப்பிள்ளை டிரைவரா இருக்காரு, வேலை இல்லை, அதான் கவர்மெண்ட் கொடுத்த 1000 ரூபாயில கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கிட்டு போறாங்க ஐயா. ஊர்ல தடை போட்டிருக்காங்க, தெரியாதா பெரியவரே? தெரியுங்க ஐயா, ஆனா 4 உசுறு அங்க சோத்துக்கு இல்லாம கஷ்டப்படுமே, அதனாலதான் இதை போய் கொடுத்துட்டு வந்துடலான்னு கிளம்புனேன் ஐயா. என்ன வயசு ஆகுது பெரியவரே உங்களுக்கு? 63 வயசு ஆகுதுங்க ஐயா. அருகில் நடு சாலையில் 10-15 இளைஞர்கள் தோப்பு கரணம் போட்டு கொண்டிருந்தார்கள். இவருக்கு மனசு பிசைந்தது, நடுக்கம் வந்தது. கான்ஸ்டபிள் வந்தார். சார், இந்த ஆள் கொண்டு வந்த மூட்டையை சீஸ் பண்ணிட்டேன் சார். உன் வயசு என்ன, அவர் வயசு என்ன, ஆளுன்ற? Sorry sir. அந்த கான்ஸ்டபிள் தள்ளி போய் நின்று கொண்டார். பெரியவரே, சாப்பிட்டீங்களா? இல்லைங்க சார். கான்ஸ்டபிள், அந்த சாப்பாடு பொட்டலத்தில் ஒன்று எடுத்துக்கொடு. ஐயா, எனக்கு வேண்டாம் ஐயா, நான் மக வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன். சாலையில் தோப்பு கரணம் போட்டு கொண்டிருந்த இளைஞர்களில் ஒருவன் ஏதோ சொல்ல, சட்டமா பேசுற என்று ஒரு கான்ஸ்டபிள் அந்த இளைஞனை முதுகில் அடித்தார். அங்க போய் கறியும் சோறும் தின்னுங்க, இது சும்மா பிரிஞ்சு சாதம் தான், சாப்பிடுங்க. வெயில்ல எப்படி சைக்கிள் மிதிப்பீங்க? சாப்பிட்ட பிறகு தோப்பு கரணம் போட சொல்லுவார்களோ? ஜீப் மைக் கரகரவென்று பேசிக்கொண்டே இருந்தது. நாளைக்கு காலையில் சீக்கிரமா கிளம்பி போயிருக்கலாம் என்று நினைத்து கொண்டார். கான்ஸ்டபிள் எடுத்து வந்து கொடுத்த பொட்டலத்தையும் ஒரு தண்ணீர் பாட்டிலையும் வாங்கி கொண்டார். பெரியவரே, அதோ அந்த மரத்தடி இருக்குல்ல, இல்லைன்னா அந்த கடைவாசல் இருக்குல்ல, அங்க உட்காந்து சாப்பிடுங்க. இன்ஸ்பெக்டர் சொன்ன இடத்தில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தார். பெரியவரே, நல்லா சாப்பிடுங்க, இன்னொரு பொட்டலம் வேணுமா? இன்ஸ்பெக்டர் கேட்க அவர் வேண்டாம் என்று தலையாட்டினார். சாப்பிட்டு தண்ணீர் குடித்து கை கழுவினார். பரவாயில்லை, வயிறு ரொம்பிடுச்சு, இப்ப முட்டியும் போடலாம் தோப்பு கரணமும் போடலாம். பெரியவரே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டங்க ஐயா. ஜீப்ல கொண்டு வந்து உங்க மக வீட்டில் விடட்டுமா? ஐயா வேண்டாங்க ஐயா, நான் போயிடுவேங்க ஐயா. சரி, இந்த பனியனை போட்டுக்கோங்க, இந்த தொப்பியையும் போட்டுக்கோங்க. இது வாலண்டியர்ஸ் போட்டுக்கிறது. அரசாங்கம் கொடுக்கிற பணத்தை வாங்கினோமா, தண்ணி அடிச்சு தலைக்குப்புற விழுந்தமான்னு இல்லாம 4 உசுருக்கு சோறு போட சாமான் வாங்கிட்டு போறீங்களே, நீங்க தான் உண்மையான வாலண்டியர். இந்த பனியனை போட்டுக்கோங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. அது கனவா இல்லை நனவா என்று நம்ப முடியாமல் பனியனை வாங்கி மாட்டிக்கொண்டார். இன்ஸ்பெக்டருக்கு இரண்டு கை குவித்து வணக்கம் வைத்தார். சைக்கிளில் ஏறி மகள் வீட்டை நோக்கி சைக்கிளை மிதிக்க ஆரம்பித்தார். அப்பா எப்படி வந்தீங்க? எதுக்குப்பா சைக்கிள வந்தீங்க? கை கழுவுங்க, போய் சாப்பிடலாம். பேரன்கள் ஓடி வந்து கட்டி கொண்டார்கள். பேரன்களை அணைத்து உடனே தள்ளி போகச் சொன்னார். மகள் அவர் வாங்கி வந்த பொருட்களை எடுத்து உள்ளே வைத்துவிட்டு, என்னப்பா தனியா வந்திருக்கீங்க? அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல? இல்லம்மா, இன்னொரு நாளைக்கு கூட்டிட்டு வர்றேன். நான் கிளம்பட்டுமா? இங்க இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லம்மா. நான் வீட்டுக்கு கிளம்புறேன். உங்க அம்மா தனியா இருக்கும். அப்பா சாப்பிட்டு போங்கப்பா, சாப்பாடு ரெடியா இருக்குப்பா. நான் சாப்பிட்டம்மா. ஏதுப்பா இந்த பனியன்? நீங்க வாலண்டியரா இருக்கீங்களா? நடந்த எல்லா விஷயங்களையும் மகளிடம் சொன்னார். பேரன்களை அழைத்து அவர்களுக்கு காசு கொடுத்து விட்டு கிளம்பினார். மகள் ஒரு பையோடு வந்தாள். அப்பா பையில கொஞ்சம் பழம் இருக்கு, எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட கொடுங்க. அம்மாவுக்கு இன்ஹேலர் மிஷின் வாங்கியிருக்கேன், அதையும் கொடுத்துருங்கப்பா. அம்மாவுக்கு அப்படியே ஆஸ்துமா மாத்திரையும் வாங்கியிருக்கேன், அதையும் மறக்காம அம்மாட்ட கொடுத்துருங்க. பையை வாங்கி கொண்டார். மாப்பிள்ளை எங்கம்மா? அப்பா அரசாங்கத்துல காய்கறி எல்லாம் வண்டியில போய் விற்க சொல்லியிருக்காங்கப்பா. அதான் ஒரு காய்கறி வண்டியில டிரைவரா போயிருக்காருப்பா. இந்த ஆஸ்துமா மிஷினுக்கும் ஆஸ்துமா மாத்திரைக்கும் ஏதுமா காசு? போன மாச சம்பளத்திலேயே இது இரண்டும் வாங்கி வச்சிட்டேன்ப்பா. அவர் சைக்கிளை எடுக்க வீட்டை விட்டு வெளியே வந்தபோது மகள் ஓடி வந்து அவர் சட்டை பையில் இரண்டு 500 ரூபாய் நோட்டுகளை வைத்தார். அப்பா எங்களுக்கும் நேத்து தான்ப்பா அரசாங்கத்திலிருந்து 1000 ரூபாய் கொடுத்தாங்க. நேத்து நைட்டு உங்க மாப்பிள்ளை சொல்லிட்டாரு, உங்க அப்பா அம்மாக்கு கொடுத்துடு, நம்ம ஏதாவது வேலை செஞ்சு சம்பாதிச்சுக்கலாம், வயசானவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னாருப்பா. சரிம்மா, மாப்பிள்ளைய கேட்டேன்னு சொல்லு, பத்திரமா இருங்கம்மா. அவர் உயிரை தன் மகள் வீட்டில் வைத்துவிட்டு மிதிவண்டியில் ஏறி தன் வீட்டை நோக்கி மிதிவண்டியை இயக்க ஆரம்பித்தார். பொண்ணுக்காக அப்பா துடிக்கிறதும் அப்பாவுக்காக பொண்ணு துடிக்கிறதும், அட அட, இதுதாங்க உண்மையான அன்பு. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.